கௌரவ அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள இவங்க ஒருத்தவங்களோட உரை இப்போ. ஜாலி ஹோம், ஜாலி ஹோம்னு சொன்னாலே புதுவையில் ரொம்ப பிரபலமான என்னோட செல்ல பிள்ளைகள் இருக்கிற இடம். இந்த குழந்தைகள் இல்லம்னாலே அது, அதாவது நீங்கள் எந்த வெப்சைட்டில் போட்டு பார்த்தாலும் எங்களோட பிள்ளைகள் தான் வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பான பிள்ளைகளை அதாவது என் பிள்ளைகளே அப்படி இருக்கிறாங்கன்னா, பிள்ளைகளை வழி நடத்துகிறவங்க எந்த அளவுக்கு அன்பாக இருந்தாங்கன்னா இவங்க அந்த அன்பாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். காவியம் ஸ்டுடியோஸ் புதுவை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு இளைஞர்களுக்கு ஒரு திரைப்படம் சம்மந்தமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமாக சமீபத்தில் மனிதம்னு ஒரு திரைப்படம் எடுத்தாங்க. அந்த திரைப்படம் மூலமாக புதுவை மக்களோட மனசில் ஆழமாக தன்னுடைய இயக்குனர்ன்ற முத்திரையை பதிய வச்சிருக்காங்க. அத்தகையோர் சிறப்பு வாய்ந்த புதுவைக்கு பெருமை சேர்த்த புதுவையை சார்ந்த நம்முடைய இயக்குனர் ஜாலி ஹோம் இல்லத்தின் நிறுவனர் புருனோ சாவியோ ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கின்றோம்.
புகழாரம் ரொம்ப பெருசாக இருந்துருச்சு ரேகா, thank you. So எங்கள் எல்லாருக்கும் சோறு போடுற விவசாய பெருமக்கள் முதல்ல உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை முதல்ல உரித்தாக்கிக்கிறோம். ஏன்னா பசி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த தெம்பு வரும் உடம்புக்கு. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க அன்னதானம் செய்கிறோன்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் எவ்வளோ பெருமை இருக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த அன்னதானத்தை செய்கிறதுக்கான அந்த அரிசியை கொடுக்குற உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பெருமை வந்திருக்கணும். ஏன்னா அதை ரெடி பண்ணி அனுப்புறதே நீங்கள் தான். நான் ஒரு முறையும் பார்க்கும்போதும் நிறைய இடங்கள் அன்னதானங்கள் செய்யும்போது அவங்களெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் இந்த விவசாயிகள் எந்த அளவுக்கு ஏன்னா நானும் ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறேன். திருச்சி மாவட்டத்தில் ஒரு பேசிக் விவசாய குடும்பத்துலேருந்து வந்த ஒரு ஆள் தான் நான். ஸோ இன்னைக்கு அவங்க ரேகா சொன்ன மாதிரி ஒரு திரைப்பட இயக்குனராக இருக்கலாம், ஒரு விளம்பர நிறுவனராக இருக்கலாம். விளம்பரம் என்னோட குரல்லாம் நீங்கள் நிறைய ரேடியோ டிவியில் கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விளம்பர பணிகளாக இருக்கலாம். அதை தாண்டி சில சேரிட்டி ஆக்டிவிட்டி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கிருஷ்ணா நகரில் ஜாலி ஹோம் அப்படின்னு ஒரு குழந்தைகள் காப்பகம், நரிக்குறவர் சமுதாய குழந்தைகளை முன்னிறுத்தி அந்த குழந்தைங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம். பார்த்துருப்பீங்க நீங்கள் தெருவோரங்களில் நரிக்குறவர் குழந்தைங்களை படிக்க வைக்க மாட்டாங்க, பிச்சை எடுக்க விட்டுருவாங்க, இல்லைன்னா ஊசிமணி பாசி வித்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைகளை நாங்கள் ஒரு 300 குழந்தைங்களை தத்தெடுத்து இன்றைக்கி அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்து இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஒரு குழந்தைகள் காப்பகம் அப்படிங்கிற ஒரு பிரசிடென்டல் ஜனாதிபதி அவார்டு கூட நாங்கள் வாங்கி பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் அந்த ஊக்கமும் ஒரு எங்களை கூப்பிட்டு ஊக்கப்படுத்துகிற அந்த ஒரு விஷயம்தான். இப்போ ராஜா ரேகா பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலிருந்து எல்லாரையும் யாரெல்லாம் சமுதாய பணிகள் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முத முதல்ல அவங்க கையாலெல்லாம் நிறைய அவார்ட்ஸை நான் வாங்கி சலிச்சு போயிருக்கிறேன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய பாராட்டு நமக்கு உந்துதல் கொடுத்துட்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்மளை கூப்பிட்டு சமூக சேவகர் விருது, மக்கள் நாயகன் விருது அப்படிலாம் அவங்க கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதுமே ஒரு உணர்வு இருக்கும். ஓகே, இந்த விருதுக்கு நம்ம தகுதியானவனா, அப்போ இப்படி ஒரு விருது எனக்கு கொடுக்குறாங்கன்னா நான் இப்போ அந்த ஒரு பேருக்கான ஒரு நிலையை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உழைப்பு என்கிட்டேருந்து இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பமாக ராஜாவும் ரேகாவும் திகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்னை மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடியவங்களையும் கூப்பிட்டு அவங்களை கௌரவிச்சு அவங்களுக்கான அங்கீகாரத்தை ஒரு விருது வழங்குவதன் மூலியமா அவங்கள கௌரவப்படுத்தி பாராட்டி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ரேகா ராஜா ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலை கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தலாம். நிறைய பேர் இங்கே அவார்டு வாங்கல போல இருக்கு, சத்தமே காணோம். குட்டீஸ் நல்ல ஒரு ராஜா ரேகாவுக்கு ஒரு பலமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கு அந்த மனுஷன் அங்கே படுத்து கிடக்கிறாரு. எங்க? பாருங்க எவ்வளோ அழகான என்னுடைய வாய்மொழி. நான் அவரை பற்றி பேசினோடனே அவர் என்ட்ரி ஆறாரு. ஸோ எல்லாருமே ஒரு பலத்த கைத்தட்டலோட ராஜாவை welcome பண்ணலாம். ஸோ விழாவின் நாயகனின் வருகையும் எனது உரையும் ஒரே நேரத்தில் இருக்குது. மிக பெருமையா இருக்கு. வாங்க வாங்க, எல்லாம் welcome பண்ணுங்க. எல்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு நின்று அவரை வரவேற்கலாம். குட்டீஸ் அங்கன்னா கூட்டிட்டு வாங்க, எல்லாம் உள்ள கூட்டிட்டு வாங்க. அதாவது இவ்வளவு நாள் ராஜா ரேகா நடத்தின நிகழ்ச்சிக்கு அவங்க தான் இங்க ஸ்டேஜ்ல இருந்து எல்லாத்தையும் வரவேற்றுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ராஜா வந்து எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் கடைசியா வராரு. அதனால அவரை இன்னைக்கு எல்லாருமே வரவேற்கிறோம். விழாவின் நாயகனாக எல்லாரும் எல்லாரையும் வரவேற்றுட்டாங்க. ஸோ எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ திரு Kalam Vidhaigalin Virucham ராஜா அவர்களை வரவேற்பதில் நாம் எல்லோருமே மகிழ்ச்சி கொள்கிறோம். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலோடு அவரை வரவேற்கலாம். ஓகே, ஸோ என்னதான் பாராட்டு ஒவ்வொரு மனிதனுக்கு கிடைச்சாலும் ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய அந்த பாராட்டும் விருதுகளும் அவங்களை இன்னும் உற்சாகப்படுத்தி மேலும் மெருகேற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கு என்னோட வாழ்க்கையில. அவங்க எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு விருதுமே பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு உழைப்பை நான் இன்னும் மேலும் போடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் எனக்குள்ள நிறைய வந்திருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நானே அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையும் அவங்க என்னை கூப்பிட்டு உற்சாகப்படுத்தும் போதும் நமக்கு வந்து அதுக்கான தகுதி நமக்கு இருக்கா இல்லை, அப்படி இல்லைன்னா அந்த தகுதியை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு பரிச்சாய்த்த முறை எனக்குள்ள எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். ஸோ இவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து அவர்கிட்ட நீ ஒரு 6-7 மாதம் நீ ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்து, நீ படுத்து கிடப்பா வீட்டில், ரொம்ப ஓவராக ஓடி ஆடி உழைச்சிட்டு இருக்கிற, கொஞ்சம் உனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு. சரி பரவாயில்ல, சாதாரண ரெஸ்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வலியோட கொஞ்சம் சேர்த்து கொடுத்துட்டாரு. அது மட்டும்தான் கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு. அவர் அனுபவித்த வலிகளை எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரியல, நான்லாம் கூடவே நேரில் இருந்து பார்த்தவன். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு. ஸோ ரேகா அப்படிங்கிற ஒரு மனைவி ராஜாவுக்கு அமைஞ்சிருக்கிறது உண்மையிலேயே அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ரொம்ப பொறுமையாக அழகாக அவங்கள கவனிச்சுக்கிட்ட விதத்தெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையாக தான் இருந்துச்சு எனக்குமே. அதுக்காக உனக்கு இப்படி இல்லையான்னு கேட்டுறாதீங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வாழ்க்கை துணை ராஜாவுக்கு. அதாவது ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நல்ல உயரத்தில் இருக்கும்போது கூட இருந்து பணிவிட செய்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பெரிய வேலை கிடையாது. ஆனால் அந்த மனிதன் வந்து ரொம்பவும் படுக்க படுக்கையாக இருக்கும்போது அவங்களுக்கு சின்னதுலேருந்து பெரிய வரை எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தை அந்த மனைவி வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அதுதான் நம்ம அவங்க கிட்டேருந்து கற்றுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம். ஓகே, ஸோ விழாவை பற்றி வரணும்னா நீங்கள் இங்கே பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட 51 வகையான நெற்கதிர்கள் இங்கே இருக்குது. ஸோ அவருடைய பேர், அவருடைய நிறுவனத்துடைய பேர் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான், விதைகளின் விருட்சம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த ஒரு கைப்பிடி விதை இன்னைக்கு ஒரு விவசாயி கைக்கு போச்சுன்னா அது கண்டிப்பாக அது ஒரு மூட்டை நெல்லாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை எல்லாருமே இன்னைக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு அவர் எடுத்திருக்கிற இந்த முயற்சி, அஃப்கோர்ஸ் இந்த விதைகளெல்லாம் அவர் எப்படி கலெக்ட் பண்ணாரு பார்க்கும்போது ஒன்னொன்று ஒவ்வொரு கலரில் இருக்குது, அதுக்கான பேர்களை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த பேர்களை இங்கே கொண்டு வந்து எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்தணும், விவசாயிகளுக்கு அதை கொடுத்து மகிழணும் அப்படிங்கிற குட்டீஸ். ஸோ நாங்கெல்லாம் பெறுறதுல இன்பம் அடைவோம். நாங்கள் சில்ட்ரன் ஹோம் நடத்துறதுனால எங்களுக்கு யாராவது டொனேட் பண்ண மாட்டாங்களா, தானம் செய்ய மாட்டாங்களா, எங்களுக்கு கிடைக்கிறதுல பெரிய மிகப்பெரிய ஒரு இன்பம் அடையக்கூடிய இந்த உலகத்தில் கொடுக்கறதுல ஒரு இன்பத்தை அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ராஜா அண்ட் ரேகா குடும்பத்தினருக்கு நம்ம மனமார்ந்த வாழ்த்துவோம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம உலகத்துக்கு அவங்க கொண்டு வந்து இந்த நெற்கதிர்களெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்து அதை இன்னும் அபிவிருத்தி பண்ணி, ஸோ அவருடைய விதைகளின் விருட்சம் அப்படிங்கிற அவருடைய நிறுவனத்தோட பேரை அவர் வந்து உண்மையாக்கி வாழ்ந்து கொண்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் அதை இன்னும் மேலும் பண்ணணும். உடல் நலம் தேறி அடுத்த முறை இன்னும் ஓடி ஆடி உங்களால் என்னெல்லாம் வகையில் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஏன்னா சொன்னால் கேட்க மாட்டீங்க நீங்கள், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொன்னால் கேட்கவே மாட்டீங்க கொஞ்ச நாளைக்கு. இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த புதுச்சேரி மண்ணுக்கும் இந்த உலகத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் எல்லாரையும் உற்சாகப்படுத்துது. அதில் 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 என்ன சொல்லுவோம், சந்தோஷம் அடைஞ்சு அதில் புலங்காயுதம் அடைந்த நானும் ஒருவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ராஜா ரேகாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுட்டு, எனக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பில் ஒரு கௌரவ அழைப்பாளராக எங்களையும் கூப்பிட்டு கௌரவிச்ச உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.